கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். எருசலேமில் உள்ள யூத ஜனங்கள் ஆசாரிய பணிவிடை செய்பவர்களையும் லேவியரையும் யோவானிடத்திற்கு அனுப்பி, நீர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு யோவான் இயேசுவை மறுதலியாமல் அறிக்கை செய்து தான் இயேசு அல்ல என்றும் கூறினார். அப்பொழுது அவர்கள், அப்படியானால் நீ எலியாவா என்று கேட்டார்கள். அதற்கு யோவான், நான் எலியா அல்ல என்றதும், அப்படியானால் நீ தீர்க்கதரிசியா என்றார்கள். அதற்கும் அவன், நான் அல்ல என்றான். ஆசாரியரும் லேவியரும், நீ எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியும் அல்ல, அப்படியானால் நீர் யார் என்று எனக்கு சொல்லும், எங்களை அனுப்பின யூதர்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்றார்கள். அதற்கு யோவான், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறான் அல்லவா? அப்படியே நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாய் இருக்கிறேன் என்று சொன்னான். யூதரால் அனுப்பப்பட்ட ஆசாரியர்களும் லேவியர்களும் பரிசேயர்களாய் இருந்தார்கள். பரிசேயர்கள் என்றால் தசமபாகம் கொடுப்பது, வரி செலுத்துவது போன்ற சன்மார்க்க வாழ்வில் சரியாயிருப்பவர்கள். ஆகவே அவர்கள் யோவானிடம், நீ கிறிஸ்துவும் அல்ல, எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியும் அல்ல, அப்படியானால் நீ ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கிறாய்? அதை எங்களுக்கு சொல்லும் என்று கேட்டார்கள். என்ன அதிகாரத்தினால், யாருடைய அனுமதியோடு நீர் ஞானஸ்நானம் கொடுக்கிறீர் என்றும் கேட்டார்கள். அதற்கு யோவான் தான் உலகத்திற்கு அனுப்பப்பட்ட விஷயத்தை எடுத்து கூறுகிறான். நான் தண்ணீரினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். நான் இந்த உலகத்தில் பிறந்த பின்பு ஒருவர் பிறந்து வளர்ந்து கொண்டு வருகிறார். அவர் எனக்கு முன்னமே இருக்கிறவர். அவர் தேவனாயிருக்கிறார். இப்போதோ மனிதனாக மாம்சத்தில் பிறந்திருக்கிறார். அவரை இன்னும் நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள். நான் வனாந்தரத்திலே இயேசு என்னும் ஒருவர் பிறந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் எல்லாரும் இந்த மேசியாவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூவுகிற சத்தமுடையவனாய் இருக்கிறேன். ஆனால் இயேசு வளர்ந்து பெரியவராகி உங்கள் நடுவிலே நிற்கிறார். இதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள் என்றார். இப்படித்தான் ஒரு திருச்சபையில் உள்ள ஒருவர் அந்த சபையிலே ஆலயத்திற்கு ஒழுங்காக வரமாட்டார். என்றாவது ஒரு நாள் வரும்போது இருக்கிற எல்லாரிடமும் அது என்ன, இது என்ன என்று கேள்விகள் கேட்பார். யாரும் சரியான பதில் சொல்ல மாட்டார்கள். காரணம், ஒழுங்காக ஆலயத்திற்கு வந்தால்தான் இங்கு நடக்கிற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். இவர் ஒழுங்காக வரமாட்டார், ஆகவே இவரிடம் நாம் ஏன் பதில் சொல்ல வேண்டும் என்று எண்ணி எல்லாரும் ஆராதனை முடிந்ததும் அவரவர்கள் வீடுகளுக்கு சென்று விடுவர். ஒரு நாள் அவர் இவ்வாறு ஆலயத்திற்குள்ளாக கேள்விகள் கேட்டுக்கொண்டு இருக்கும்போது அவர் கண்களுக்கு மட்டும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டவராய் ஆலயத்திற்கு நடுவிலே அவருக்கு தெரிந்தார். உடனே அவர் தானாகவே அவரை அறியாமல் பேசுகிறார். இயேசுவே, நீர் இந்த ஆலயத்தின் நடுவிலே இருப்பதை நான் அறியாமல் போனேன். என்னை மன்னியும் ஆண்டவரே, இனி நான் யாரையும் குறை கூறி சண்டை போட மாட்டேன் என்றார். இன்றுதான் இப்படிப்பட்ட மக்கள் எல்லாரும் இருக்கிறார்கள் என்று பார்த்தால், இயேசு வாழ்ந்த காலமாகிய அன்றும் 2000 வருடங்களுக்கு முன்பும் மக்கள் இப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். நீ இயேசுவா, நீ தீர்க்கதரிசியா, நீ எலியாவா? அப்படியானால் தானே நீ ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். நீ எல்லாம் சாதாரண மனிதன்தானே, பின்னே நீ ஏன் எங்களிடம் கேட்காமல் ஞானஸ்நானம் கொடுக்கிறாய் என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? யூதர்கள், ஆசாரியர்கள், வேதபாரகர்கள் எண்ணுகிறது போல இந்த ஆலயத்தில் நாங்கள்தான் பெரியவர்கள், எங்களுக்குத்தான் பைபிளில் உள்ள எல்லா வசனங்களும் தெரியுமே, ஆகவே நாங்கள்தான் பெரியவர்கள், இந்த ஆலயத்தில் உள்ள வரவு செலவு காணிக்கை பொறுப்பு எல்லாம் எங்களிடம்தான் உள்ளது, ஆகவே நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடாது, எங்கள் மக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க நீங்கள் யார் என்பதுதான் அவர்களின் கேள்வி. ஆண்டவர் இந்த பூமியில் வாசம் பண்ணுகிறார் என்பதையோ, யோவான் இயேசுவை குறித்து சொல்லும் வார்த்தைகளையோ, இயேசு அவர்கள் நடுவில் இருக்கிறார் என்பதையோ அவர்கள் உணரவில்லை. இன்றைக்கு நாம் நம் இயேசு நம் நடுவில் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற யாவரும் நீர் எங்கள் நடுவிலே நிற்கிற தேவனாய் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.